குற்றாலத்தில் ஒரு பெரும் குடும்பம். இவங்க பெண் வந்து பார்த்தீங்கன்னா மறவர் மரமர் மறவர் பெண். ஐடியை நோட் பண்ணிக்கோங்க. ஆர்எம் சைபர் சைபர் மூணு சைபர் இருபத்தி ஆறு அறுபத்தி ஒன்று எண்பத்தெட்டு. ஆர்எம் சைபர் சைபர் மூணு சைபர் இருபத்தி ஆறு அறுபத்தி ஒன்று எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு எட்டு எட்டு. சரிங்களா? இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் பொண்ணு. வயது வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, இருபத்தொம்பது வயசு, இருபத்தொம்பது வயசு. சரிங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து லாயர், அப்பா வந்து லாயர், அம்மா வந்து கவர்மெண்ட் ஜாப், பிடபிள்யூவில் இருக்கிறாங்க, கவர்மெண்ட் ஜாப்பு. கூட பிறந்த ஒரே ஒரு சகோதரர். இந்த பொண்ணு வந்து நட்சத்திரம் வந்து பூஷம், கடக ராசி, தனுஷ் லக்கணம். இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நூறு பவுனு, காரு, பங்களா என்னன்னாலும் தருவாங்க. கவர்மெண்ட் மாப்பிள்ளையாக இருக்கணும், பிஸ்னஸாக பெரிய அளவில் இருக்கணும். பேர் சொல்லக்கூடிய குடும்பமாக இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? நன்றி.